டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம நீங்கள் சத்தியத்தை தியானிப்போம். அநேக நேரத்தில் பாருங்கள், நம்ம பிரச்சனைகளை மூழ்கி தவிக்கும் போது தேவன் ஏன் எனக்கு பதில் கொடுக்கல, இந்த ஜெபத்துக்கு ஏன் அவர் பதில் கொடுக்கல, ஒருவேளை அவருக்கு வல்லமை குறைஞ்சிருச்சோ, ஒருவேளை அவர் என்னை விரும்பலையோ, ஒருவேளை அவரை நேசிக்கலையோ அப்படின்னு எண்ணங்கள்லாம் வருது. நிறைய ஜெபிக்கிறோன்னா பதில் வரல. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு சந்தேகம் வந்து பாருங்கள், ஒருவேளை தேவனுடைய வல்லமை குறைஞ்சிருச்சோ. இஸ்ரேல் ஜனங்களுக்கு அப்படி தான் பாருங்கள், தேவன் மேலே குறை சொல்கிறாங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தில் ஏசாயா சொல்கிறார், தேவனுடைய கரம் குறுகவில்லை, தேவனுடைய கரம் குறுகவில்லை, தேவனுடைய காது மந்தமாகவில்லை. அவங்க நினச்சிட்டாங்க தேவனுடைய கரம் குறுகிடுச்சு, என் வாழ்க்கையில ஏன் பிரச்சனைன்னா தேவனுக்கு வல்லமை இல்லை, தேவனுடைய வல்லமை குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு தேவன் மேலேயே பழி போட்டாங்க. தேவனுடைய வல்லமை குறையில பாருங்கள், கர்த்தருடைய கரம் குறுகவில்லை. இந்த கர்த்தருடைய கரம்ன்றது பாருங்கள், என்ன ஆகுமத்தில் மோசே இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தும் போது அவர்கள் இறைச்சி கேட்குறாங்க, எங்களுக்கு நான்வெஜ் வேணும் சாப்பிட்றதுக்குன்னு கேட்கும்போது தேவன் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நான்வெஜ் கொடுக்குறேன். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, பத்து நாள் இல்லை, ஒரு மாதம் வரைக்கும் நான் உங்களுக்கு நான்வெஜ் கொடுக்குறேன்னு உடனே மோசேக்கு ஒரே ஆச்சரியம். எங்ககிட்ட ஆறு மில்லியன் பீப்புள் இருக்கிறாங்க ஆண்டவரே, நீங்கள் சமுத்திரத்தின் மச்சங்களை எல்லாம் சேர்த்தா கூட உங்களுக்கு எப்படி உணவு கிடைக்கும்னு உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, என் கரம் குறுகிடுச்சு நீ நினைக்கிறியா? கர்த்தருடைய கரம் குறுகவில்லை. மோசே பாருங்க, கொஞ்ச நேரத்தில் தேவனோட வல்லமையை குறைச்சி எடை போட்டான். அநேக நேரத்தில் பாருங்க, நம்ம கூட தேவனோட வல்லமையை குறைச்சி எடை போடுறோம். ஒருவேளை அவரால் என்னை விடுவிக்க முடியாதோ, ஒருவேளை அவரால் என்னோடய பாவத்திலிருந்து என்னை விடுவிக்க முடியாதோ, ஒருவேளை அவரால் என்னோடய கடன் சுமையிலேருந்து என்னை விடுவிக்க முடியாதோ, ஒருவேளை அவரால் என்னோடய பிள்ளைகளை மாற்ற முடியாதோ, ஒருவேளை என் சூழ்நிலையை அவரால் மாற்ற முடியாதோ அப்படின்னு நம்ம கூட பாருங்கள் தேவனுடைய வல்லமையை குறைச்சி எடை போடுறோம். கர்த்தருடைய கரம் குன்றவில்லை பாருங்கள், கர்த்தருடைய கரம் குறுகவில்லை, கர்த்தருடைய வல்லமை குறுகவில்லை, தேவன் நம்மளை விடுவிக்கிற வல்லமை அவருக்கு குறையவில்லை பாருங்கள். எது தடை செய்து? அடுத்த வருஷம் சொல்றாரு, உங்களோட பாவங்கள் தான் என் ஜெபத்தை கேட்க விடாமல் தடுக்குது, உங்களோட பாவங்கள் தான் என் உங்களோட முகத்தை பிரகாசிக்க விடாமல் தடுக்குது. நம்ம பாவங்கள் தான் பாருங்கள் இதெல்லாம் செய்யுது. சில நேரத்தில் பாருங்கள், நம்ம அதை கவனிக்கிறது, நம்ம மற்றவங்க மேலே ஈஸியாக ப்ளேம் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீயாக இருந்துடுவோம். ஜெபத்துக்கு பதில் வரலையா, ஒருவேளை கர்த்தருடைய சித்தம் இல்லை. ஜெபத்துக்கு பதில் வரலையா, ஒருவேளை சூழ்நிலை மாறலையா, ஒருவேளை கர்த்தருடைய சித்தம் இல்லை, கர்த்தர் எனக்கு உதவி செய்யலை அப்படி மற்றவங்க மேலே பழியை போட்டு நிம்மதியாக இருந்துடுவோம். ஆனால் பிரச்சனை என்னென்னா பாவம். பாவம் பாருங்கள், நமக்கும் மனுஷனுக்கும் ஒரு தடையாக நிற்குது. தேவன் பாருங்கள் எல்லா ஜெபத்துக்கும் பதிலளிக்க விரும்புகிறார். கர்த்தருடைய செவிகள் எப்பொழுதும் திறந்து இருக்குதான். எத்தனை ஜெபம் பண்ணாலும் அத்தனை ஜெபத்துக்கு அவர் பதிலளிக்க வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ஐந்து இரண்டு சொல்லுகிறது, அவர் ஜெபத்துக்கு பதிலளிக்கிற தேவன். எந்த ஜெபம் பண்ணாலும் பதிலளிப்பார். ஏன் பதில் வரலன்னொன்னே சிலர் நம்ம பாவங்களை கூட தடையாக இருக்கலாம். பாவத்தை அறிக்கையிட்டால் அவர் நம்மை சுத்திகரிக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமை உள்ளதாக இருக்குது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாருங்க, நம்முடைய எல்லா பாவங்களையும் நீக்கி நம்மளை சுத்திகரிக்குது. எல்லா விதமான பாவங்கள், எல்லா விதமான பாவத்திலும் தேவன் நம்மளை மன்னித்து சுத்திகரித்து பிள்ளையாக்கி அவருடைய வல்லமையை காண்பிக்க வருகிறார்.
தேவனோட வல்லமை வேணுமா? சிலுவை நோக்கி பார்க்கணும். அவருடைய புயமே நமக்கு ரட்சிப்பாக இருந்தது. அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவரே பாருங்க யுத்தத்துக்கு தனியாக போய் நம்ம எல்லாரையும் மீட்டு கொண்டார். தேவனுக்கு வல்லமை இருக்குது. தேவனோட வல்லமையற்று இல்லை. தேவனோட வல்லமை குறையவில்லை. எதிராளியினோட வல்லமை பெருகவில்லை. தேவனுடைய வல்லமை குறையவும் இல்லை. தேவனுடைய வல்லமை, ரட்சிக்கும் வல்லமை அப்படியே தான் இருக்குது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் இருக்கிற வல்லமை இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது பாருங்கள். மாறவே இல்லை, குறையவே இல்லை. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகவே உங்கள் சூழ்நிலையில் பாருங்கள், கர்த்தருடைய கரம் குறுகவில்லை. எந்த பிரச்சனையில் இருக்கிறீங்களோ அந்த பிரச்சனை மத்தியில் சொல்லுங்கள், கர்த்தருடைய கரம் குறுகவில்லை. உங்களை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை பாவம் தடையாதுன்னா அந்த பாவத்தை அறிக்கை எடுக்கும்போது பாருங்கள், தேவன் அவர்களை விடுவித்தார். ஐசையா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் தேவன் அவர்களை விடுவித்து அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். மீட்பர் வந்து அவர்களை விடுவித்தார். நம்ம வாழ்க்கையில் மீட்பர் இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று யோபு சொன்னது போல் நம்ம வாழ்க்கையில் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் நம்மளை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய வல்லமை குறையவில்லை. அவர் நமக்கு ஜெபத்துக்கு பதிலளிக்கிறதுக்கு அவருக்கு தடையே இல்லை. அவருக்கு ஜெபத்துக்கு பதிலளிக்க விரும்புகிறார். எத்தனை முறை ஜெபம் பண்ணாலும் பாருங்க, இயேசு சொன்னது போல எப்போதும் எனக்கு பதிலளிக்கிறீரே என்று நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர் விரும்புகிறார். ஆகவே கர்த்தருடைய கரம் குறையவில்லை, கர்த்தருடைய வல்லமை குறையவில்லை. ஒரு வேளை நம்ம பாவங்கள் தடையாக இருந்தால் அதை அறிக்கையிட்டு தேவனுடைய ஐக்கியத்தை திருமணம் இணையும் போது தேவனுடைய வல்லமையை நம்ம வாழ்க்கையில் ருசி பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Thank you.